நாம் வந்து உடற்பயிற்சி செய்யும்போது, நடைப்பயிற்சி செய்யும்போது, ஓட்டப்பயிற்சி செய்யும்போது கொஞ்சம் நல்ல ட்ரெஸ்ஸு, அழகாக ஸ்டைலாக இருக்கிற மாதிரியான ட்ரெஸ்ஸை போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இதுவும் நம்ம அந்த உடற்பயிற்சி செய்வதில் நமக்கு ஊக்கத்தை கொடுக்கும். நம்ம ஓடுறோம், நடக்கிறோம், ஸ்டைலாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, பார்க்குறவங்க வந்து நம்மளை கொஞ்சம் அழகாக இருக்க இந்த ட்ரெஸ்ஸோட நாம் அப்படின்னு சொல்லிட்டு அது நமக்கு ஊக்கமாக இருக்கும். ஆக எதன் வழியிலாவது நாம் ஒரு விஷயத்த, நல்ல விஷயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு நமக்கு எதன் வழியிலாவது ஒரு ஊக்கம் கிடச்சிதுன்னா அதை நம்ம கெட்டியாக அதை வரவேற்கணும். அதனால் வந்து நம்ம ஒரு நடைப்பயிற்சி செய்கிறோம், ஒரு லுங்கியை உடுத்திக்கிட்டு நடைப்பயிற்சி செய்வதை விட, ஒரு லுங்கியை உடுத்திக்கிட்டு நம்ம வந்து ஓடுறத விட ஒரு நல்ல ஃபுல் பேண்ட்டு, ஏதாவது ஃபுல் பேண்ட்னா அந்த ஓடுறதுக்குன்னே ஒரு பேண்ட்டு உண்டு, அந்த மாதிரி அந்த பேண்ட்டு போட்டு பார்க்குற ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் மாதிரி ஒரு ஷூவை போட்டு ஓடலாம். ஓடும்போது இதை பார்க்கும்போது பார்க்குறவங்களுக்கு அந்த மாதிரி எந்த ட்ரெஸ்ஸு போட்டால் நமக்கு அழகாக இருக்குதோ, அதுக்காக இன் பண்ணிவிட்டு ஓட முடியாது. இன் பண்ணிட்டுலாம் அதான் அது, அதாவது நடைபயிற்சி செய்கிறதுக்குன்னு ஒரு உடை உண்டு இல்லை, அந்த உடையை நான் சொல்கிறேன். ஒரு டீஷர்ட் போட்டுக்கிட்டு அந்த மாதிரி இப்போ ஓடும்போது ஒரு ஷூவை போட்டு ஓடும்போது பார்க்குறவங்க நம்மளை கொஞ்சம் லைட்டாக வியந்து பார்ப்பாங்க. அப்போ நமக்கு ஊக்கமாக இருக்கும். அப்போ நல்லா இன்னும் வேகமாக ஓட தோணும். இதில் அந்த வேகமாக நடைபயிற்சி செய்ய தோணும். டெய்லி நடைபயிற்சி செய்யணும், டெய்லி உடற்பயிற்சி செய்யணும், அந்த ஊக்கம் வரும். நம்ம ஜிம்முக்கு போகிறோமா, அதற்கு தகுந்த ஒரு அழகான ட்ரெஸ்ஸை போட்டு போகணும். அந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஏற்ற ஒரு ட்ரெஸ்ஸு, அந்த வேலையை செய்கிறதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து நல்லாயிருக்கும், ஊக்கமாக இருக்கும். எதன் வழியிலாவது நம்ம ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கு அந்த ஊக்கம் என்பது எதன் வழியிலாவது வந்தால் அதை நம்ம வரவேற்கணும். எதன் வழியிலாவது அது வரட்டும், அதன் மூலம் நாம் வந்து இன்னும் நல்ல அந்த உடற்பயிற்சியை அல்லது ஓட்டப்பயிற்சியை, நடைப்பயிற்சியை இன்னும் சிறப்பாக செய்கிறோம், வேகமாக செய்கிறோம், ஊக்கமாக இருக்குது, உற்சாகமாக இருக்குன்னா அதற்காக அந்த வழிகளை நம்ம வரவேற்கணும். ஒருத்தர் இப்போ வந்து நம்ம ஒரு ஓட்டப்பயிற்சி செஞ்சிட்ருப்போம், நமக்கு தெரிஞ்சவங்க முன்னாடி நடந்து போயிட்டுருப்பாங்க. அவங்க முன்னாடி போகும்போது நம்ம கொஞ்சம் இன்னும் வேகமாக ஓடணும்னு தோணும். நிற்காம, சோர்ந்து நிற்காம வேகமாக ஓடணும், ஒரு நல்லா ஓடணும், நான் அந்த பயிற்சியை செய்யணும்னு தோணும். அப்படி இருக்கும்போது அதை செய்யணும். ஏன்னா நமக்கு எதன் வழியிலாவது ஒரு நடைப்பயிற்சி, ஓட்டப்பயிற்சி, உடற்பயிற்சி இந்த நல்ல விஷயங்களை இன்னும் சிறப்பாக செய்வதற்கு எதன் வழியிலாவது நமக்கு ஒரு ஊக்கம் வந்ததுன்னா அந்த ஊக்கத்தை நாம் பயன்படுத்திக்கணும். இவங்க முன்னாடி வந்தோடனே நான் எதுக்கு ஓடணும், வேகமாக போகணும், இவங்களுக்காக நான் எதுக்கு நல்ல ட்ரெஸ் அணியணும், இவங்களுக்காக எதுக்கு நான் வந்து ஷூலாம் போடணும், நான் லுங்கியோடு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விமர்சனத்தோடு நம்ம ஒரு செயலை செய்யக்கூடாது. மற்றவங்ககிட்டருந்து ஊக்கத்தை எதிர்பார்க்கணும், உற்சாகத்தை எதிர்பார்க்கணும். மற்றவங்க நம்மளை புகழணும், அப்போ தான் ஊக்கமாக இருக்கும். புகழ்ச்சியை விரும்பணும். புகழ்ச்சி என்பது பார்வையிலே அந்த புகழ்ச்சி வரும். மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறது நமக்கே தெரியும்.
மற்றவங்க பார்வைக்கு நாம் அழகாக இருக்கிறோம், அழகாக ஆடை அணிந்திருக்கிறோம் அப்படிங்கும்போது, மற்றவங்கெல்லாம் நடைபயிற்சி செய்யும்போது நம்ம ஓடுறோம் அப்படிங்கும்போது அதுவே நான் அந்த கருத்து அப்போ மற்றவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க, ஒரு வியந்து பார்ப்பாங்க, எப்படி இவனால் ஓட முடியுது, நம்மளால் நடக்கவே கஷ்டப்படுறோம், ஓடுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க. அந்த யோசனையெல்லாம் நம்ம வந்து உள்வாங்கிக்கிட்டு அது நமக்கு ஊக்கமாக அமையும். எதன் வழியிலாவது நாம் ஒரு நல்ல விஷயத்தை கடைபிடிக்கிறதுக்கு, சிறப்பாக கடைபிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஊக்கம் எந்த வழியில் வந்தாலாவது நம்ம அதை வரவேற்க வேண்டும். அந்த அந்த ஊக்கத்தை நம்ம வரவேற்கணும். அதனால் யாராவது அந்த புகழ்ச்சியை தேடணும். எதன் வழியில் நாம் வந்து ஊக்கத்தை பெறுகிறோம், உற்சாகத்தை நாம் வந்து எதன் வழியிலாவது பெற வேண்டும். அதுதான் வந்து நாம் செய்கிற ஒரு செயலை இன்னும் மேம்படுவதற்கு வழி. மற்றவங்க புகழணுங்கிற அவசியம் இல்லைங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணிட்டு போகிறேன் அப்படி என்றைக்குமே பேசக்கூடாது. நமக்கு நமக்கு நாம் செய்கிற செயல்களுக்கு மற்றவங்க வந்து மற்றவங்ககிட்டேருந்து ஒரு வரவேற்பு வேணும், ஊக்கம் வேணும், உற்சாகம் வேணும், புகழ்ச்சி வேணும். அப்போ தான் நாம் செய்கிற செயலை தொடர்ந்து செய்வோம். அப்புறம் வந்து தொடர்ந்து செய்வோம், சிறப்பாகவும் செய்வோம். அது நமக்கு முன்னேற்றத்தையும் தரும். அதுதான் இங்கே முக்கியம். மற்றவங்ககிட்டேருந்து எதிர்பார்க்கணும். யார்கிட்டேருந்து எனக்கு எதுவும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு போனால் நம்ம எந்த வேலையும் தொடர்ச்சியாக செய்ய மாட்டோம். இது ஏன் நிறைய பேர் தொடர்ச்சியாக சில வேலைகளை செய்கிறாருன்னா, மற்றவங்ககிட்டேருந்து கிடைக்கிற புகழ்ச்சியை வந்து கூச்ச சுபாவம், அது கூச்சப்படுறது, சீச்சி இந்த பழம் பிடிக்குன்ற அல்லது கூச்ச சுபாவம், அப்படி நான் யார்கிட்டேருந்து எதிர்பார்க்கல. கூச்ச சுபாவத்தை வேறு மாதிரி மாற்றிடுவாங்க. எனக்கு யாரும் எதுவுமே, எனக்கு யாரும் நான் ஊக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, மற்றவங்ககிட்டேருந்து நான் எதையும் எதிர்பார்க்கல, மற்றவங்க என்னை பாராட்டணுங்கிற அவசியம் இல்லை. அந்த பாராட்டை எதிர்கொள்ளாததுக்கு கூச்சப்படும் போது அது வேறு மாதிரி மாற்றிடுவாங்க, வெறுப்பாக மாற்றிடுவாங்க. மற்றவங்க புகழ்ச்சியை விரும்பாத மாதிரி அதன் மூலமாவது ஏதாவது ஒரு இமேஜை தன்னை பற்றி ஒரு கற்பனையான தோற்றத்தை ஏற்படுத்தி ஒரு திருப்தி அடைவது தான் அது. அதனால் வந்து நாம் ஒரு நல்ல செயலை செய்வதற்கு எதன் வழியிலாவது நமக்கு ஒரு ஊக்கம் கிடைத்தால் அதை அந்த அந்த ஊக்கத்தை நாம் வந்து தக்க வைத்து கொள்ள வேண்டும், மேம்படுத்த வேண்டும், மேலும் மேலும் அதிகப்படுத்த வேண்டும். நம்ம வந்து ஒரு கடலில் கிடக்குறோம், நமக்கு வந்து ஏதாவது ஒன்று கிடைச்சா அதுலேருந்து தப்பிச்சு வெளியே வர மாட்டோமா? அது மாதிரி தான். ஏதாவது ஒரு நடுக்கடல்லையோ எங்கேயோ ஒரு குழிக்குள்ளே விழுந்துட்டோம், வெளியில் தப்பணும் தப்பிக்கணும் அப்படிங்கும்போது அதற்கான வாய்ப்பு ஏதாவது ஒன்று கிடச்சுன்னா அதை பிடிக்க மாட்டோமா எப்படியாவது? அது மாதிரி தான் வந்து நம்ம ஒரு செயலை கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னா அது நமக்கு வந்து அந்த செயலை சிறப்பாக செய்யணுன்னா அதுக்கு வாய்ப்பு, ஊக்கம், உற்சாகம் எங்கேருந்து வந்தாலும் என்ன, அது நம்ம எப்படி வந்தாலும் என்ன, அதை நம்ம வந்து அது எந்த வடிவில் வந்தாலும் அதை பயன்படுத்திக்கணும்.